திராவிட முன்னேற்ற கழகத்தின் குவைத்தின் அயலக அணி மிக சிறப்பாக இங்கே ஒரு நிகழ்வை நடத்தி வருகிறார்கள். இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர், மெட்டியொலி சீரியல் மூலம் அனைத்து வீடுகளுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு அழகான குணச்சித்திர நடிகர். என் பொண்ணு கூட இன்னைக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சதும் சின்ன பொண்ணு கேட்டிருந்தா, தீரன் படத்தில் போலீஸாக இருப்பாங்களே இந்த மாமா தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் கவரக்கூடிய பண்பாளர். சினிமாவில் மட்டுமன்றி தனி மனித பழக்க வழக்கத்திலும் எந்த விதமான ஒரு நான் சினிமாவில் இருக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு ஆறா இல்லாமல் பழகக்கூடிய ஒரு பண்பாளர். அதே போல் அயலக அணியின் மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் இளைஞர் திரு சந்தியா சபரிவாசன் அவர்களே, 14 வயதிலே இருந்து கழகத்துடன் கலைஞரைப் போல 14வது வயதிலே இருந்து கழகத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மூணாம் தலைமுறை திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கழகத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர். சாரி, திரு பரிதி இளம்வழுதி, நான் பேரை மாற்றி சொல்லிட்டேன். அதே போல இந்த நிகழ்வுக்கு பொருள் உதவி செய்தார்கள் என்று ஐயா அவர்களை மிகவும் பாராட்டினார்கள். டிவிஎஸ் குழும ஐதர் ஐயா அவர்களை நேற்று அவரை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இன்னும் குறிப்பாக அவர் குவைத் பொறுப்பாளர் சொன்ன மாதிரி பொருள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த 4 தடவை 5 தடவை வாங்கன்னு சொல்லி அலை ஓடுறதெல்லாம் வந்து மிகவும் ஒரு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த பொருள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது, வந்தாலும் அது வந்து எப்படி ஒரு சினிமா கொட்டாய்க்கு பணம் வருமோ அது போல் அந்த பணம் வந்து கூத்தாடி அந்த அந்த காலத்தில் கூத்தாடி நடத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக காசு வரும், அந்த காசு ரிஸ்க்குன்னு போயிடும். ஒருவேளை அப்படி உனக்கு பணம் வந்துட்டா உடனடியாக நல்லது பண்ணிடுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்படி வள்ளுவர் வாக்கு இணங்க அந்த பொருளை வந்து கொடுப்பதையும் ஒரு பெருந்தன்மையாக ஒரே ஒருக்கா கேட்டால் செஞ்சிடலாம், பண்ணிடலாம், சந்தோஷம்னு சொல்லி சொன்னார்களே, அது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குணத்தை காட்டுகிறது. நேற்று சொல்லிட்டு இருந்தாங்க, நான் எப்படி குவைத் வந்தேன், நான் வந்து எப்படி பாடுபட்டு வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வருவதற்கு எத்தனை வருட காலம் உழைப்பை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போல அப்போ அவரை படாது பாடுபடுத்தி எடுத்துட்டோம் குவைத்துடைய அயலக அணி பொறுப்பாளர் அவர்களை. ஏன்னா அரசு பொறுப்பில் இருக்குங்காட்டி அரசுடைய பெர்மிஷனும் வாங்க வேண்டியது இருக்குது. வெளிநாட்டுக்கு வரும் பொழுது பப்ளிக் செக்ரட்டரியோடைய பெர்மிஷன் நாங்கள் வாங்கணும். எங்களுக்கு வந்து வெறும் மாநில செயலாளர் சுற்றுச்சூழல் அணியாக இருந்திருந்தால் நான் யாருடைய பெர்மிஷனும் கேட்க வேண்டியதில்லை. தலைவருக்கு மட்டும் நாங்கள் போய் சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவார், வந்துடலாம். ஆனால் அரசு பொறுப்பில் இருக்கும் காரணத்தினாலே அந்த பெர்மிஷன் கிடைப்பதற்கு இடையூறுகள் இருந்தது. அதனால அவர் வந்து என்னை சுற்றி எத்தனை பேர்த்து தான் அவருக்கு தெரியும்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. ஒரு 10 பேர்த்து வச்சு எனக்கு ஃபோன் பண்ண வச்சாரு, நீங்கள் அவசியம் குவைத்து போகணே ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால வந்து குவைத் வரக்கூடாது என்று இல்லை, அந்த அரசு பர்மிஷன் கிடைப்பதற்காக இருந்த இன்னல்கள் தான் அது. அப்படி வந்ததுல இருந்து ஒரு ஒரு சொந்தக்காரர் வீட்டுக்கு நம்ம வந்து திருமணத்துக்கு போயிருந்தா எப்படி இருக்குமோ, ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தால் எப்படி இருக்குமோ, அப்படி ஒரு மன நிறைவாக ஒரு குடும்ப உறுப்பினர்கள் போல பழகி பாசத்தை கொட்டி என்னிடம் 2 நாட்களாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து மேடை பேச்சுக்காக சொல்லும் செயல் கிடையாது. அப்படி அதாவது ஏதாச்சும் போகணுமா, எங்கேயாச்சும் இப்போ ஏதாவது பண்ணலாங்களா, எங்கே போகலாம், எங்கே சாப்பிட போகலாம், இப்படி வந்து ஒரு நம்ம ஒரு திருமணத்துக்கு இந்த மெய்யழகன் படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த திருமணத்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வை எனக்கு குவைத்திலே கொடுத்த அனைத்து கலைஞருடைய உடன் பிறப்புகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நமது கழகத்துடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்கள், டிவிகே கட்சியை சேர்ந்த நண்பர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் மற்றும் அனைத்து நமது கழகத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எவ்வளோ நேரம் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, அதனால் பேசலாம். சரி, அதனால் வந்து நான் என்ன நினச்சேன்னாங்க, இப்படி எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம், இன்னைக்கு நம்ம எல்லாம் வாழ்க்கையில் ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ green white collar migration, blue collar migration சொல்லி பல விதமான மைக்ரேஷனில் இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவை வேறு, மேற்கத்திய நாடுகளில் அமெரிக்கா, ஐரோப்பியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தேவை வேறு. 5-6 தலைமுறைக்கு முன்பு 17, 18ஆம் நூற்றாண்டிலே தமிழகத்தை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு அன்று ரொம்ப கொடுமையான காலகட்டங்கள் தமிழ்நாட்டிலே இருந்த பொழுது சென்றவர்களுடைய தேவைகள் வேறு. இப்படி அனைத்து தமிழர்களுடைய அயலக தமிழர்களுடைய தேவையும் பூர்த்தி செய்வதற்காக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2010ஆம் வருடம் இதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதற்காக ஒரு அமைச்சரகமும் ஒரு வாரியமும் உருவாக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே உருவாக்கினார்கள்.
துரதிருஷ்டவசமாக நாம் 2011ஆம் வருடத்திற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வருவதற்கு 10 வருட காலங்கள் ஆயிற்று. இன்னைக்கு கூட பேசிட்டு இருந்தோம். 1949 ராபின்சன் பூங்காவிலே உருவாக்கப்பட்ட இந்த கழகம் 75 வருட கால சரித்திரத்திலே கிட்டத்தட்ட 45-50 வருட காலம் எதிர்கட்சியாகவே தான் இருந்திருக்கிறதோ தவிர ஆளும் கட்சியாக இருந்தது இல்லை. இருந்தாலும் ஆளும் கட்சியுடைய நிலைப்பாட்டை, ஆளும் கட்சி செல்லக்கூடிய வழியை முடிவு செய்தது திராவிட முன்னேற்ற கழகமும் தலைவர் கலைஞர் அவர்களும் தான். எந்த பாதையும் திசை மாறி போக முடியாமல் பார்த்து கொண்டது நமது கட்சியும் நமது சித்தாந்தம் தான். இப்போ திராவிட மாடல்னு பேசுறோம், வலதுசாரி சிந்தனையுடைய ஆபத்தை பற்றி பேசுகிறோம், திராவிட அரசியலின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்றோம். நிறைய அடுத்த தலைமுறைக்கு எதற்காக இப்படி பேசுகின்றோம், எதற்காக கலைஞர் அவர்கள் நிறைய இடங்களிலே தொல்காப்பியம் பெயரை வைக்கின்றார்கள், எதற்காக சங்க இலக்கியத்தை கொண்டாடுகின்றோம், இப்படியெல்லாம் சில கேள்விகள் நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் இருக்கும். உதாரணத்திற்கு குறிப்பாக இந்த நாம் தமிழர் அரசியலுக்கு வந்த பிறகு என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா, திராவிடம் தான் கல்வியை கொடுத்தது. இப்ப எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் வந்து பேசினாங்க, GER பத்தி பேசினாங்க. அண்ணன் அந்த வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா எத்தனை பேர் 10வது முடித்து விட்டு 12வது முடித்து விட்டு உயர்கல்விக்கு போயிருக்கிறார்கள் ஒரு டேட்டாவை பத்தி பேசினாங்க. இப்படியெல்லாம் பேசும்போது நாம் தமிழர் சகோதரர்கள் தம்பி தங்கைகள் என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா, வள்ளுவருக்கும் சங்க இலக்கியத்தில் இருந்தவர்களுக்கும் கல்வி கொடுத்தது திராவிட இயக்கமான்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறார்கள். நியாயமான கேள்வி. நமக்கே சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். சரி, தமிழருடைய மரபு என்ன, நம்மளுடைய சரித்திரம் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, குறைந்தபட்சம் 4500 வருடங்களுக்கு முன்பு சிந்துவெளி நாகரிகம், ஹரப்பன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் பகுதி, பாகிஸ்தான் பகுதி, ஆப்கானிஸ்தான், ஈரான் வரைக்கும் நீடி இருந்தது அந்த சிந்துவெளி நாகரிகம்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த குடியாக இருந்தது இந்த தமிழ் குடி, இந்த திராவிட குடின்னு சொல்லக்கூடிய நம்ம தான் அங்க வந்து வாழ்ந்தோம் என்பதற்கு அனைத்து எச்சங்களையும் தொடர்ந்து நாம் நிரூபித்துக் கொண்டே வருகின்றோம். இப்போ இந்த வலதுசாரின்னு சொல்லக்கூடிய பாஜக RSS அதை வந்து சரஸ்வதி வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு புதுசா ஒன்றை கிளப்பி விட்டு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் புதிதாக ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்படி இருந்த குடி எப்பொழுது நாம் இங்கே இப்ப இருக்கக்கூடிய இந்த தென்னிந்தியாவுக்கு இந்த பகுதிக்கு வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2500 இருந்து 2800 வருடங்களுக்கு முன்பு 1800 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து வந்த பாதை தான் நமது பாலகிருஷ்ணன் IASன்னு ஒடிசா மாநிலத்துடைய சீஃப் செக்ரட்டரி, இப்போ தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சி துறையுடைய தலைவராக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாலகிருஷ்ணன் IAS அவர்களை நியமித்திருக்கிறார்கள். அவர் எழுதிய ஜேர்னி ஆஃப் ஏ சிவிலைசேஷன்கிற மிக அற்புதமான ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்துல ஓனமாஸ்டிக்ஸ்னு ஒரு ஸ்டடி பத்தி பேசுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர்த்துக்கு ஒரே மாதிரி ஊர் பேர் இருக்கும். முத்தூர் அப்படிங்கிற ஊர் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கும். வேலூருங்கிற ஊர் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் எப்படி திருச்சி பக்கத்துல ஒரு வேலூர் இருக்குது, எப்படி நாமக்கல் பக்கத்தில் ஒரு வேலூர் இருக்குதுன்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் ஒரு ரூட் வேர்டு, எங்கேயோ ஒரு பெயர் வந்து வேற எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஊர் இருந்திருக்க வேண்டும், அந்த ஊரோட ஞாபகத்தான் நம்ம கொண்டு வந்து ஊர் இங்கே பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்து பேரையும் போடும்போது அவர் ஒருத்தர் சொன்னார், இந்த ஊரை சேர்ந்த இவர், இப்போ இவர் பேரை போடும்போது இந்த கடலூரை சேர்ந்தவர், இந்த விழுப்புரத்தை, நம்ம ஊருக்கு எல்லாத்து பேருக்கு முன்னாடி ஊரை குறிப்பிடுவது தமிழர்களுடைய தென்னிந்தியர்களுடைய வழக்கம். இப்போ கலைஞர் எடுத்துட்டீங்கன்னா என்னுடைய தாத்தாவை குட்டப்பாளையம் சாமிநாதன் பாரு, ஆற்காட் வீராசாமியும் பாரு, இப்படி எல்லாத்துக்குமே அந்த ஊர் பெயரை வைத்து சொல்லக்கூடியது நம்மளுடைய வழக்கம். அதை பற்றி பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஒரு பெரிய ஆய்வு செய்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த புக்கை தமிழிலே வந்து தமிழ்நாடு அரசே இலவசமாக அடித்து எல்லோருக்கும் கொடுக்கும். அதை வந்து புக்கை வந்து தமிழ்நாடு அரசே எடுத்து நாம் செய்து கொடுத்துக்கின்றோம், அந்த செலவை வந்து யாரும் செய்ய வேண்டாம்னு சொல்லி அந்த புத்தகத்தை இப்பொழுது எல்லா பக்கம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு உயர்ந்த குடியாக இருந்த குடி 3000 வருடங்களுக்கு முன்பு தொல்காப்பியம்னு ஒரு புத்தகத்தை உலகம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த கலாச்சாரமுமே கிராமர், ஒரு தமிழ் இலக்கணம் எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவு சார்ந்த சமூகம் எங்கேயுமே இல்லாத ஒரு காலகட்டத்திலே தொல்காப்பியம் என்ற ஒரு புத்தகத்தை உருவாக்கியது இந்த தமிழ் சமுதாயம் உருவாக்கணும். 2600-700 வருடங்களுக்கு முன்பு சங்க இலக்கியம்னு ஒரு உயர்ந்த இலக்கியங்களை உருவாக்கி நம்ம இப்போ படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நிறைய நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சங்க இலக்கிய பாடல்களை படிச்சிருக்கிறோம். 2000 வருடங்களுக்கு முன்பு திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் புத்தகங்களை கொடுத்திருக்கிறோம். சரி, அதற்கு பிறகு என்ன படைப்புகளை இந்த தமிழ் சமுதாயம் கொடுத்ததுன்னு கொஞ்ச நேரம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். 3000 வருடங்களுக்கு முன்பு தொல்காப்பியம், 2700 வருடங்களுக்கு முன்பு சங்க இலக்கியம், 2000 வருடங்களுக்கு முன்பு திருக்குறள். அதற்கு பிறகு அவ்வளோ ஒரு குழந்தை இருக்கு, நல்லா படிக்கிறான், நல்லா பேசுறான், பேச்சு போட்டியில கலந்துக்கிறான். திடீர்னு நான் போகல, நான் கலந்துக்கல, நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்னு சொன்னா என்ன காரணம்னு நம்ம எப்படி எடுத்து பார்ப்போமோ, அப்படி ஒரு உயர்ந்த குடியாக இருந்த ஒரு குடி எங்க தன்னுடைய மரபுகளை இழந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, வடக்கே இருந்து வந்த இந்த ஆரிய படையெடுப்பின் காரணத்தினாலே கல்வியை இழந்து கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக மாற்றப்பட்டு, இன்னும் குறிப்பா சொல்ல போனா சங்க காலத்திலே 52 பெண் புலவர்கள் இருந்தாங்க. சங்க இலக்கியத்தை எழுதிய பெண் புலவர்கள் இருந்தாங்க. நம்ம இலக்கியங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு, நமது ஓலைச்சுவடிகள் எல்லாம் எரிக்கப்பட்டு, இப்படி ஒரு சூழலில் தான் நாம் இருந்து வந்தோம். திருக்குறளையே நாம் இழந்திருப்போம். கந்தப்பன் ஒரு சமையல்காரர் எல்லிஸ்னு ஒரு கலெக்டரிடம் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அடுப்பெரிப்பதற்காக வந்ததுதான் திருக்குறள் ஓலைச்சுவடி. அதை எடுத்து அவர் வைத்திருந்து அந்த எல்லிஸிடம் கொடுத்தது பிறகுதான் மதுரையில் போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லிஸ் நகர்னு ஒரு நகர் இருக்கு மதுரையில். அதற்கு காரணம் அந்த எல்லிஸ் தான் திருக்குறளை காப்பாற்றி கொடுத்தவர் தமிழ் சமுதாயத்திற்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைங்க திருக்குறள் பாடுறாங்க, திருக்குறளை பற்றி பேசுறாங்க, போட்டிகளில் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா 2000 வருட சரித்திரத்தை நாம் இழந்திருப்போம் இந்த ஆரியர்களால்.
இப்படி இருந்த சமூகத்தை 1000 வருட காலமாக கல்வியே இல்லாமல் அடுப்போதுற பெண்ணுக்கு படிப்பதற்கு, பொடப்புள்ள படிச்சு கலெக்டராக போறாளா, இப்படியெல்லாம் பின்னோக்கி நம்ம சமுதாயத்தை கொண்டு போய் இன்னைக்கு 1960கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்திய நாட்டிலேயே 30 மாநிலங்களில் மிக மோசமான நிலைமையில் இரண்டாவது தட்டத்திலே இருந்த மாநிலம் தமிழ்நாடு. அன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இரண்டாவது உயர்ந்த இடத்தில் இருந்த மாநிலம் பீகார். பீகார் மாநிலம் தான் அன்னைக்கு நம்பர் 2 பொசிஷன்ல இருந்தது. நம்ம கடைசியில கீழே இருந்தோம். அப்படி இருந்த மாநிலத்தை எப்படி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இங்கிலீஷ்ல என்ன மார்க் வாங்கியிருக்காங்க, ஜாகிரபியில் என்ன மார்க் வாங்கியிருக்காங்க, மேக்ஸ்ல என்ன மார்க் வாங்கியிருக்காங்கன்னு ரேங்கிங் போட்டு பார்க்குறோமோ, அதே போல மாநிலங்களுக்கு ரேங்க் இருக்கிறது. இப்படி ரேங்க் எடுத்து பார்க்கும் பொழுது 1960 இருந்து இன்னைக்கு 2025 GER அப்படின்னு ஒரு ரேங்கிங் இருக்கு. GERன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா gross enrolment ratio. Gross enrolment ரேஷியோனா என்ன? 10வது 12வது முடித்து விட்டு எத்தனை பேர், 100க்கு எத்தனை பேர் உயர்கல்விக்கு செல்கிறார்கள். உயர்கல்வினா டிப்ளமோ, பாலிடெக்னிக், யூனிவர்சிட்டி, கல்லூரிக்கு போகக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அமெரிக்காவோட GER 38, சைனாவோட GER 40, 100க்கு 40 பேர் தான் உயர்கல்விக்கு போறாங்க. தமிழ்நாட்டோட GER 53%. அதற்கு காரணம் அந்த தாடி வச்ச தாத்தா தந்தை பெரியார் அவர்கள் தான் ஒரே ஒரு காரணம். எல்லாரும் படிக்கணும்னாங்க. அதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம், இன்னைக்கு பக்கத்து மாநிலங்கள் குஜராத்தோட GER 27. இந்திய நாடு பாஜக அரசு சொல்லி இருக்கிறது 2040ஆம் வருடத்திற்குள் இந்திய நாட்டோட GER 50% உயர்த்த வேண்டும்னு. நம்ம உயர்த்தி 10 வருடங்கள் ஆயிற்று. தமிழ்நாட்டோட GER ஏற்கனவே 53% இருக்கிறது. அதை இன்னும் உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் உயர்கல்வியிலே பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது, மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது, கட்டணம் இல்லாத பஸ் வசதி கொடுப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை செய்து இன்னும் நம்ம படிக்கணும், உயரணும் என்பதற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கின்றோம். இப்ப நீங்க எல்லாமே எடுத்துக்கோங்களேன், இதுல எத்தனை பேர் இங்க இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளியிலே படித்தவர்கள்? கை தூக்க முடியுங்களா? வேண்டாம், தனியார் பள்ளியில படிச்சவங்க மட்டும் கை தூக்குங்க. ஏன்னா முக்காவாசி பேர் அரசு பள்ளின்னு கை தூக்குறீங்க. தனியார் பள்ளியில் படிச்சவர்கள் எத்தனை பேர் பாருங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான விஷயம். இப்படி இந்த மாற்றத்தை ஒரு தலைமுறைக்கு கொடுத்து அதற்கு பிறகு இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தை குட்டியை படிக்க வச்சு நம்ம குழந்தை குட்டி இன்னும் வந்து விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, IT பொறியாளராக, AI சாஃப்ட்வேர்ல எப்படி கொண்டு வர முடியும், அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியுமா, ஜெர்மனிக்கு அனுப்ப முடியுமா, ஐரோப்பாவுக்கு அனுப்ப முடியுமா என்ற எண்ணத்தை நமக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட சித்தாந்தம். இப்படி ஒவ்வொரு திட்டத்திலையும் எனக்கு பள்ளிக்கூடம் போறதுக்கு வசதி இல்லை, பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துல கட்டணமே இல்லாத பள்ளிக்கூடத்தை நடத்துகின்றோம்.
பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், என் குழந்தைய கூட்டிட்டு நான் அந்த வேலைக்கு போனேன்னா சாப்பாடு கிடைக்கும். அரசாங்கமே மதிய உணவு திட்டத்தை கொடுக்கும். இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலையிலும் சிற்றுண்டி திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அது வந்து அந்த பசிச்சு அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். நிறைய சில பேர் உட்காந்து அதை வந்து கிண்டல் கேலி பண்ணி கொண்டு இருக்கலாம். ரொம்ப வசதியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த பசினா சாப்பாடு வந்து சமையல் வீட்டிலிருந்து பிளேட்டுக்கு வர வரைக்கும் இருக்கக்கூடியதான் பசி என்று நினைக்கக்கூடியவர்கள் அதை கிண்டல் செய்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உணவு இல்லாத ஒரு சூழலிலே தமிழ்நாடு எவ்வளவு மோசமாக இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்று பார்த்தால், இப்படி எங்களுக்கு வர்றதுக்கு வசதி இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பஸ்ல வாங்க, கட்டணம் இல்லாத பஸ் வசதி. எங்க ஊருக்கு பஸ்ஸே வராதுங்க, சைக்கிள் கொடுக்குற. தனியார் பள்ளிகளில் லேப்டாப் கம்ப்யூட்டர் பள்ளி வந்துருச்சா, நானே லேப்டாப் கொடுக்குறேன். இப்படி தொடர்ந்து ஒவ்வொன்றாக செய்து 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 படிக்க வைத்ததுதான் இந்த திராவிட சித்தாந்தம், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இப்படி ஒவ்வொரு விதமா முன்னேற்றத்துக்கு வந்தோம். ஐடி பாலிசி கொண்டு வந்தாங்க, இண்டஸ்ட்ரியல் பாலிசி கொண்டு வந்தாங்க, தனியார் கல்லூரிகள் அதிக கல்லூரிகளை இந்திய நாட்டிலேயே உருவாக்கியது தமிழ்நாடு, எல்லாம் படிச்சு வருவதற்கு. அடுத்தது இப்போ நீங்கள்லாம் நிறைய வெளிநாடுகளுக்கு வர்றீங்க. எப்படி ஒவ்வொரு கொள்கையையும் அரசு பார்த்து கொண்டதோ அதே போல வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்க இந்தியன் எம்பசிக்கு போறீங்க. இந்தியன் எம்பசிக்கு போகும்போது அங்கே மொழி ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடியவங்க ஹிந்தியில பேசுறாங்க, நம்ம எல்லாம் ஹிந்தி தெரியாது போடா, அந்த அந்த குரூப்பை சேர்ந்த மக்கள் நம்ம ஹிந்தி பேச போறது இல்லை. எந்த மொழி இப்ப இங்க வந்திருக்கீங்க, நீங்க இந்த நாட்டுல இருக்கீங்க, அரபி மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்க கத்துக்க போறீங்க. உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவைன்னா இங்கிருந்து அரபி மொழியை கத்துக்க போறோம். ஜெர்மனி போனா ஜெர்மன் மொழியை கத்துக்க போறோம். நாம் மொழிக்கு எதிரி கிடையாதோ தவிர, ஆனால் எதை ஆதிக்கம் செய்தால் அதனை தமிழ்நாடு என்றும் எதிர்க்கும் வெல்லும் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இப்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அயலக தமிழர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடியவருக்கு பல்வேறு விதமான பிரச்சனை இருக்கிறது என்பதை கண்டறிந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2010 இதற்காக ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அசம்பிளியில கொண்டு வந்தாங்க. கலைஞர் அவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். அதை வந்து நான் செஞ்சிடறேன், மகன் இருக்கிறேன்ல நான் செய்யறேன்னு சொல்லிட்டு நமது தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக அயலக தமிழர் நல வாரியம் என்ற ஒரு வாரியத்தை உருவாக்கி ஒரு அமைச்சகத்தையும் உண்டாக்கி அதற்கு ஒரு தனி அமைச்சரையும் பொறுப்பா அமைச்சரையும் கொடுத்து ஒரு வாரியத்திற்கு தலைவரையும் கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு விஷயங்களை வாரியம் செய்து வருகிறது. குறிப்பாக இன்சூரன்ஸ் திட்டத்தை செய்து வருகின்றோம். அப்படி இருக்கக்கூடிய இல்லை பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. இன்சூரன்ஸ் திட்டம் கொடுத்து வருகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து NRTW போர்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ரிஜிஸ்டர் பண்ணால் உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு இருக்குது. அந்த ஐடி கார்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் இருக்கிறது. அங்கே வந்து தொழில் செய்வதற்கு, நீங்கள் அங்கே திரும்பி வந்த பிறகு உங்கள் குழந்தைகளுடைய திருமணத்திற்கு, கல்விக்கு உதவுவதற்கு, அதே போல் டச்வுட் யாருக்கும் எந்த கெடுதல் இருக்கக்கூடாது. சில சமயங்களில் ஆகால மரணங்கள் நடந்து வருகிறது. அப்படி இறந்து போபவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் உடனடியாக அரசு கொடுப்பதற்கும் இப்பொழுது 4 நாளுக்கு முன்றே ஒரு அரசு ஆணை வந்திருக்கிறது. இப்படி இந்த பகுதிக்கு ஒரு தேவை, மேற்கத்திய நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு தேவை என்று பல்வேறு தேவைகள் இருக்கிறது. அதற்காக வந்து இப்போ நேற்று கூட நிறைய இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளுடன் எல்லாம் பேசியிருக்கிறோம். அவர் வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அவர்கள் சொல்லியிருக்க அவர்களுடைய பாராட்டுகளையும் மனமார்ந்த நன்றியுடன் ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய சில எங்களுக்கு வந்து இதெல்லாம் வேணும், இந்த தேவைகள் இருக்கிறது, இந்த குறைகளை சரி செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த குறைகளையும் நான் சென்னைக்கு சென்ற பிறகு நிச்சயமாக மாற்றி அதற்காக என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்க வேண்டுமோ எடுப்போம் என்று உறுதி கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி மறுபடியும் ஒரு குடும்ப நிகழ்வுக்கு வந்த உணர்வை கொடுத்த குவைத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.